ஸோ இப்போ உதவணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு உள்ள கட்சிக்குள்ள வரல. இதே நீ முன்னாடியே ஹெல்ப் பண்ணணும் இவங்க.
எதுக்கு முன்னாடி பண்ண? எனக்கு குடும்ப குட்டி இல்லையா? நான் அதை பார்க்கணுமா இதை பார்க்கணுமா? எனக்கா எப்ப அரசியலுக்கு வரணும்னு தோணுதோ அப்பதான் நான் வர முடியும்.
அப்போ உன்னோட இது
நான் பிறந்ததுல இருந்தே நான் வரணும்னு முடிவு பண்ணிட்டேன், பிறந்து வரேன் அப்படிலாம் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த டைம்ல எனக்கு மெச்சூரிட்டி எப்போ வருதோ, ஓகே இந்த டைமுக்கு நான் இதுக்கு வரலாம் அப்படின்னு தோணும் போது தான் வர முடியும். நான் காந்தியடிகள் என்ன எடுத்தோடனே வந்துட்டாரா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு? வக்கீல் ஆனாரு. வக்கீல் ஆகி எங்க இந்தியாவுக்கு சேவை பண்ணாரு. ஸ்ட்ரைட்டா போயிட்டாரு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்தாரு. சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணாரு? இங்க இருந்து ஓகே நம்ம நாட்டுல இந்த பிரச்சனை நடக்குதுன்னு ஜப்பானுக்கு போயிட்டு ஜப்பான்ல இருக்கிற கைதிகள், இந்தியா கைதிகளை கூட்டின்னு வந்துட்டு அங்க இருக்கிற ஜப்பான்காரனே கொஞ்சம் கூட்டின்னு வந்து இங்க சண்டை போட்டாரு.
கரெக்ட்.
புரியுதா?
ஆனா ஆள்
அவரு என்ன 20 வயசுலயே போய் அப்ப பண்ண 20 வயசுல என்னப்பா காட்டினா யாரையும் கேட்கக்கூடாது.
ஆள் அட்ரஸே
ஓகேவா?
கரெக்ட்.
காணுமே.
அவருக்கா அந்த புத்தி வந்து தெளிவு வந்து நம்ம அப்பதான் ஒரு எழுச்சி வரும்.
போஸ்ட் கீஸ்ட் பிடிச்சி வந்துடுறா டேய்.
ஓகே, அந்த மெச்சூரிட்டின்றது
அந்த மெச்சூரிட்டி வந்து ஓகே நம்ம நாட்டுல நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதை கேட்க யாரும் இல்லை, சரி நான் வரேன் அப்படின்னு வராங்க.
இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை நான் வரேன், ஓகே, என்ன நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன் அதுக்கு.
அவ்வளோதான். அதே மாதிரிதான் விஜய்க்குன்னு ஒரு ஃபேமிலி இது. அவன் அவனை க்ரோ பண்ணினா, செல்ஃபாக க்ரோ பண்ணினா சம்பாரிச்சான். ஓகேவா? அதுக்கப்புறம் போதும், நான் இவ்வளோ சம்பாரிச்சிட்டேன். எதனால சம்பாரிச்சேன்? என் மக்களால் சம்பாரிச்சேன். ஆனால் என் மக்கள் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க பாவமாக. சரி, என்னால் முடிஞ்சது, என் கை காசு போட்டு நான் கொடுக்க முடியாது, உன் காசை ஒருத்தன் வீணடிச்சுன்னுக்கிறான். ஓகேவா?
கரெக்ட்
அப்போது அதை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான், ஒரு இளைஞன். அப்போ அப்படி வர இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறத விட்டு இன்னும் கொல்ல வச்சவனுக்கே நீ குத்துருந்தீங்கன்னா அப்புறம் என்ன, யாருமே வர முடியாது.
இது செடி நான் ஓட்டு காட்டுறேன். சரி சரி, இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் வரல?
கரெக்ட். இந்த பாயிண்ட் யாருமே சொல்ல.
அதான்ப்பா சொல்றேன்.
அப்படியா?
எப்பா நீ இப்போ ஏன்ப்பா வந்த? போன வருஷம் நீ வரல, ஏன் வரல? கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்தது, குழந்தை குட்டியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு பேருல வச்சு முதல் போன பிறந்த நாள் கொண்டாட்டு வரான். அவன் வாழ்க்கையை அவன் செட்டில் பண்ணிட்டு வரான். அவன் முன்னாடி நர மாசம் கர்ப்பிணியா இருந்துன்னு நான் வீட்டில் குழந்தை பிறந்துன்னு அப்படி இருக்கும்போது ஏன்பா நீ போன வருஷம் வரலன்னா அவனை கேட்கக்கூடாது.
கரெக்டு கரெக்டு.
அவனுக்கு அவனுடைய பர்சனல் லைஃப்பை அவன் முடிச்சுட்டு அவனுடைய கடமையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் மக்களுக்கு ரெடி, என் சைடை நான் செட்டில் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என் ஃபேமிலியை அவங்க பார்த்துப்பாங்க.
முடிச்சுட்டு ரெடி. ஓகே, தன்னை தயார்படுத்திக்கிறேன். ஆ,
ஓகேவா? அவங்களுக்கு தேவையானதை நான் செட்டில் பண்ணிட்டேன். ஓகேவா? இதுக்கப்புறம் என் மக்களை பார்க்கறதுக்கு நான் வரேன். ஓகேவா? இதுக்கப்புறம் நான் உங்களை என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். என் காசுல இல்லை, மக்கள் காசுலையே. ஏன்னா மக்கள் காசு தானே எல்லாம் கொடி கொடியாக சேர்த்து வச்சிருக்காங்க. என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல.
ஸோ அது எப்படி நான் சரியான வகையில் உங்களுக்காக செலவழிக்கிறேன்னு பாருங்க.
அவ்வளோதான்,
ஸோ இது இப்படிலாம் பண்ண முடியும் உங்களுக்காக ப்ராஃபிட்டபுளா அப்படின்றத பண்ண போறாரு.
அவ்வளோதான். அட்லீஸ்ட் வாய்ப்பு கொடுக்கலாம்ல. என்னதான் பண்ணலாம்?
கரெக்ட்
நீ 40-50 வருஷமா நீ அவங்களுக்கு குத்துந்தான் இருந்த. என்ன நாடு எப்படி இருந்தது? அப்படியே தான் இருக்குது. சுத்தமாக டெவலப்மெண்ட் இல்லைன்னா சொல்ல முடியாது. கம்பேர் டு சிங்கப்பூர், மலேசியாலாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம கீழே தான் இருக்கிறோம்.
கரெக்ட்
ஓகேவா? சரி, அடுத்த ஒரு 5 வருஷம் இவர் கொடுத்து தான் பாருங்க.
அப்படின்றது கரெக்ட்.
ஆல்ரெடி விஜயகாந்த் வந்தார், அனுப்பிச்சிட்டிங்கப்பா. சீமானும் கூவினுக்கிறாரு. ஆனால் அவர் ஒரு பக்கம் ஒரு மாதிரி கூவுறாரு, இன்னொரு பக்கம் இன்னொரு மாதிரி கூவுறாரு. கரெக்டா? அவர் ஒரு வழியில வந்தாரு, அதுக்கப்புறம் அவர் எப்போ இவனுக்கு லூசு பயலையா நம்ம பிழைக்கிறத வழி பார்க்கறதா அவர் பார்ப்பார்.
கரெக்ட் தான் ப்ரோ.
ஓகே, எத்தனை நாளைக்கு தான் அவரை கூக்குன்னு கூவி நிற்பார்.
Correct
அதே மாதிரி இன்னொருத்தரையும் ஆக்கிடக்கூடாது.
correct correct
ஓகேவா? ஒருத்தர் வரான்னா சரி குத்து பாருங்க. இல்லை அக்காவோ தங்கச்சியோ இல்லை ஒரு குழந்தை பொம்பளை குழந்தை பிறந்துட்டாலோ அதே பையனோட ஆட்டிடியூடு மாறிடும்.
கரெக்ட். ஆமாம்.
புரியுதா? இப்போ நம்ம போகிற மாதிரி தான் நம்ம அக்கா தங்கச்சியை ஒருத்தன் விசில் அடிப்பான், அது பண்ணுறான், அதே பொறுக்கி தானே தான் நம்ம பண்ணியிருந்தோம்.
கரெக்டு
இதே சொசைட்டியில் தான் இப்போ நம்ம பொண்ணு வளரப்போகுது.
கரெக்டு
அப்போது நம்ம பண்ண தப்பை தான் எவனோ ஒருத்தன் நம்ம பொண்ணுக்கு பண்ணுவான்.
கரெக்ட். ஆமாம்.
கரெக்டா? அப்போது அது அவனுக்கு புரியல அந்த ஏஜில், அது அவனோட ஏஜ்.
கரெக்ட்
அப்போ எப்போ அவன் அந்த மெச்சூரிட்டி வரான்னா, அவனுக்குன்னு அந்த கடமைகள் வரும்போது, ஒரு பொம்பளை குழந்தையோ அக்கா தங்கச்சியோ அவனுக்கு இருக்கும்போது தான் ஓகே அந்த மெச்சூரிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த ஏஜில் தெரியாது, போக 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 தெரியும். அப்பா அவன் அதை எல்லாத்தையும் மாற்றிப்பான். அதுக்காக அப்போ அவன் பண்ணதெல்லாம் நியாயமா சரியில்லையே அதெல்லாம் இல்லை, அந்த வயசுக்கு அவன் உண்டான இது அவன் இருந்தான். ஓகேவா? இப்போ அந்த ஏஜை தாண்டி வந்துட்டான், அவனுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்துச்சு. அந்த மாதிரி தான் அரசியலும்.
கரெக்ட்.
கரெக்டா? அவர் இருந்தார், அவங்க லைஃப் அவர் பார்த்தாரு, பாட்டு பாடினாரு, என்ன சொல்கிறது, ஹீரோயின் இடுப்பு பிடிச்சி ஆட்டு ஆட்டினாரு, அதெல்லாம் பண்ண தான் செய்வாங்க.
கரெக்ட்.
புரியுதா? அதை அந்த தாண்டி ஓகே இது தப்பு.
ஆமாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏன் அஜித்தே எடுத்துக்க, அஜித்து கூட இமய மலையில் என் கொடி பறந்தால் உனக்கு என்னன்னு கேள்வி கேட்டவர் இப்போ அதே விஜய்க்கு என்ன சொல்றாரு?
கேள்வி கேட்டது
அந்த கரூர் சம்பவத்துல அவருக்கு மட்டும் சம்பந்தம் கிடையாது, எல்லாரோட இது.
எல்லாரும்.
இப்போ போய் அஜித் வந்து விஜய்க்கு அகைன்ஸ்டா பேசுறதுக்கு பண்ணலாம். இப்போ அவர் அந்த மெச்சூரிட்டி தாண்டிடுறாரு. ஓகே, நம்ம பண்ணது அப்போ பண்ணது தப்பு, கரெக்டா?
கரெக்டு
இப்போ என்னது அந்த மெச்சூரிட்டிக்கு வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர் பேசுறாரு, அவருக்கு பிடிச்சதை அவர் செய்யறாரு. அதே மாதிரி தான் vijay போயிட்டு நீ ஏன் இத்தனை வருஷமா நீ கேள்வி கேட்கல, இத்தனை வருஷமா நீ ஏன் பண்ணல அப்படிதான் சொல்றது நம்ம முட்டாள்தனமான கேள்வி.
கரெக்ட்.
புரியுதா? அவன் மக்கள் காசை கொள்ளாச்சு பாக்கெட்டில் வச்சுக்கின்னு ஆகும் தான் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. புரியுதா?
கரெக்ட்.
அவன் உழைச்சான், அவன் ஒரு படத்துக்கு இவ்வளோ சம்பளம் வாங்கினான், சம்பாரிச்சான், அவன் காசு அது. அவன் காசு அவன் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், 10 பேருக்கு தூக்கி விசிறி அடிக்கலாம், கொளுத்தி கூட போடலாம், அது அவனோட இது தனிப்பட்ட விஷயம். ஏன்னா அவர் சம்பாரிச்ச காசு. ஓகேவா? அதை வச்சு நீ மக்களுக்கு ஏன் பண்ணல அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. மக்கள் காசு நம்ம வரி கட்டுறோம், ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம வரி கட்டுறோம், ரோட் டேக்ஸ் கட்டுறோம், வாட்டர் டேக்ஸ் கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம்.
ம்
இது எல்லாமே எங்கே போகுது? அதை வச்சு நம்ம என்ன பண்ணாங்க, நம்ம கவர்மெண்ட் டெவலப் பண்ணிச்சு. ஓகேவா?
என்ன பொறி பண்ணிட்டா?
மக்களுக்கு அதில் என்ன குத்துச்சு? இலவசத்தை தவிர.
ம்
புரியுதா?
இப்போ போயிட்டு வந்தாங்களா?
இலவசமாக நீ கல்வியோ மருத்துவத்தையோ கொடுக்கல.
அப்படியே வச்சுட்டு.
புரியுதா?
ம்
அப்படியே அதை கொடுத்தினா அது தரமானதாக இருக்கா? எல்லாருக்கும் அது போய் சேருதா?
ம் ம்
புரியுதா? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாரு, டாக்டருக்கு எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுத்துக்கிற. எந்த டாக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துக்கிறாரு? போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பாரு,
ம்
அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மெம்பர்ஷிப் வாங்கின்னு உட்காந்துடுறாங்க. அவங்களுக்கு அங்கேயும் சம்பளம் வரும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் சம்பளம் வரும், கவர்மெண்ட்லேயும் சம்பளம் வருது. ப்ரைவேட்டாக அவங்க தனியாக ஒரு கிளினிக்கும் வேறு வச்சுக்கிறாங்க. ஸோ 3 இடத்துல அவங்களுக்கு சம்பளம் வரா மாதிரி அவங்க லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிறாங்க டாக்டர்.
இன்னும்
புரியுதா? ஸோ அதெல்லாம் கரெக்டாக யார் வரவு சரியாப்பா டாக்டர் வந்து கவர்மெண்ட்டில் இல்லைன்னு கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
இல்லை.
சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் மேஜராக என்னது திமுக, அதிமுக, ஓகேவா?
என்னப்பா
அதை தாண்டி ஒரு கட்சி எழுந்து வந்தது தேமுதிக, அதை ஊற்றி மூட்டாங்க வைகோ. ஸோ இந்த ரெண்டு கட்சி தான்.
கூட்டணி யார் கூட்டணி வச்சா அவர் வலுவான இடத்துக்கு போவாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் vijay வந்து கூட்டணியே இல்லாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. அவர்
கூட்டணி இல்லாமல் இருந்தால் அவரால் 236 தொகுதியிலையும் ஜெயிக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஜெயிக்க வேணாம், அவர் ஜெயிக்க தேவையில்லை இப்போதைக்கு. அது அவருக்கு இன்னும் இருக்குது. ஓகேவா? எடுத்த உடனே ஆட்சி பிடிக்கணும், நான் வந்து திமுகவையோ அதிமுக எதிர்த்து முன்னாடி வந்துடணும்லாம் இல்லை.
இல்லை, இப்போ அவர் சொல்கிறாருல, இப்போ நான் சிஎம் ஆவேன்னு சொல்கிறாரு, முதலமைச்சராக ஆவேன்னு சொல்லி எல்லா மேடையிலையும் அவர் பதிவிட்டு வர்றாரு.
பண்ணுறாரு. இப்போ அவரு கூட வந்து என்ன சொல்கிறது, ஏற்கனவே எம்எல்ஏவோ யாரும் இல்லை. இப்போதான் புதுசாக ஒருத்தர் வந்து சேர்ந்தார் எங்கள் அதிமுகலேருந்து, செங்கோட்டையன் வந்து சேர்ந்தார்.
ம் ம் செங்கோட்டை.
கரெக்டாக? அந்த மாதிரி ஒரு 10 எம்எல்ஏ வந்து சேர்ந்து ஏற்கனவே அந்த பற்றி தெரிஞ்சிருக்கணும், சூதுவாது தெரிஞ்சிருக்கணும்ல அரசியலில் எதுவுமே.
ம்
ஏன்னா அவர் கூட இருக்கவங்க யாருமே வந்து எந்த ஒரு பதவியுமே வகிக்கல.
ம்
எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இல்லை ஒரு வார்டு கவுன்சிலராக கூட அவங்க யாரும் இருந்ததில்லை. ஓகேவா? எல்லாமே புதுசாக இருக்காங்க, இன்க்ளூடிங் vijay.
ம்
அப்போ எடுத்தோடனே அவங்க ஆட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கிறது ஆசையாக இருக்கலாம், ஆனால் நடக்குமா நடைமுறை சாத்தியமாலாம் தெரியாது. ஓகேவா? இப்போதைக்கு அவங்க வந்து வளர்ந்து வர கட்சி, அவங்க மேக்சிமம் ஓட்டை வந்து இது பண்ணி எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எப்படி எதிர்கட்சி வரான்னு, கூட்டணி இல்லாமல் எப்படி எதிர்கட்சி வரான்னு வாய்ப்பு அதிகமானு சொல்கிறீங்க?
ஒரு விஷயத்த மாற்றம் பண்ணணும்னு தான் நீ வர. இப்போ நீ ஜெயிக்கணுன்றதுக்காக அவங்க கிட்ட போய் நிற்கிறது என்ன மாற்றத்தை உருவாக்க சொல்லு?
கரெக்டு.
டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் எதிராக தான் வந்தார் விஜயகாந்த்.
ஓகே.
ஓகேவா? அதுக்கப்புறம் கூட்டணி வச்சாரு, அதையும் நடுவில் வைக்க கலைச்சி விட்டாரு.
ம் இல்லை, அதே மாதிரி சூசகமாக ஒரு சொன்னார் vijay பிரபாகரன், விஜய்க்கு எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு.
ம் ம்
அது அந்த அட்வைஸை vijay கேட்பாரா எப்படி?
யார் கேப்டன் பிரபாகரனா?
அதை வந்து vijay தான் சொல்லணும், அதை நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் அவர் தன்னிச்சு நிற்கிறது தான் எல்லாருக்குமே
இந்தியா பிரபாகரன் யார்? அது பிரபாகரன்?
விஜயகாந்த் பையன்.
ஓ,
சரி, இன்கேஸ் இப்போ இந்த ப்ராப்ளம் போயிட்டு இருக்குல்ல, பிஜேபி கூட கூட்டணி வச்சா vijay மக்களுடைய எதிர்ப்பு எப்படி இருக்கும்?
கஷ்டம்தான்.
அடிடாஸ் டிஷர்ட் நல்லா இருக்குதுப்பா.
இது வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு விஜய்க்கு.
ம்
அவர் பிஜேபியோட சேர்ந்தாருன்னா கஷ்டம்தான்.
மறைமுகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
அது மறைமுகமாக எல்லா இடத்துலையுமே இருக்கதான் செய்யும்.
உனக்கு என்னப்பா, நீ 5 மணிக்கு போயிடுவ, எதுக்கு ரோட்டை திறக்குது?
ஓகேவா?
நாங்கள் தான் மூச்சுன்னு
பகிரங்கமாக அவங்க ஒத்துக்கிட்டு ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அப்பதான் தெரியும்.
கூட்டணி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றது.
இப்போ நான் இப்போ இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் அவர் சரியான மாவட்ட செயலாளர்களை சரியாக பயன்படுத்தாமல் வச்சுட்டு இருக்காரு. அதற்கு எப்படி?
அதான் சொல்லிட்டோமே, நம்ம வளர்ந்து வர கட்சி, அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு இனிமே தான் அவங்க கற்றுக்கணும்.
அப்பதான் வீடியோக்காக பேசாம
ஓகேங்களா? வரணும், இந்த எலெக்ஷனை பார்க்கணும், அதில் இருக்கிற நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஓகே எங்கள் இடத்துல நம்ம சேஃபாக இருக்கணும், எந்த இடத்துல நம்ம சில கரெக்ஷனை பண்ணணும்னு அவர் இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும்.
வீட்டுக்கு போய் டெலிட் பண்ணலாம் போல. சங்கீத சோகங்கள் அந்த சாங் போடுவாங்க நினைக்கிறேன். இது
களத்தில் இறங்கிட்டாரு, ஓகேவா?
கக்காதான்
ஆடி பார்த்தா தான் தெரியும் யாரை ஃபார்வர்டில் ஆட விடுறது, யாரை மிடில் ஆட விடுறது, யாரை டெய்லண்டில் ஆட விடுறது, எல்லாம் இதுவுமே தான் தெரியும்.
எனக்கும் வந்துச்சு, அவங்களுக்கும் வந்துச்சு.
ஓகே, ஆடினா தானே தெரியும், ஆடாமையே நம்ம சொல்ல முடியாதுல்ல.
கரெக்டுங்க.
சூப்பர்.